தமிழ் சினிமாவில் யாருமே மறக்க முடியாத ஒரு நடிகைனா வடிவுக்கரசி அம்மாவை சொல்லலாம் இல்லையா? இப்போ வரைக்குமே நிறைய சீரியல்ஸ்லாம் பண்ணி நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இவங்க ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கை பற்றி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுவும் யார் கூடன்னு வந்து கேட்டிங்கன்னா sripriya madam கூட தான். sripriya அவர்கள் எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்திலலாம் ஒரு மிகப்பெரிய கொடியை நாட்டிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? பலருடைய மனசுலையும் கனவு கன்னியாக திகழ்ந்தவங்க தான். பல முன்னணி நட்சத்திரங்களோட இணைந்து நடித்தவங்க தான். ஸோ இவங்களுக்குன்னு இப்போ வரைக்குமே ஒரு ஃபேன் பேஸ் இருக்க தான் செய்யுது. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டை பற்றி வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் வடிவுக்கரசி மேம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கட்டத்தில் வந்துட்டு தாங்க முடியாத ஒரு கஷ்டம், அதனால் வடிவுக்கரசி அம்மா வந்து சூசைட் அட்டம் பண்ணியிருக்காங்களாம். மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு படுத்துட்டாங்களாம். அந்த சமயம் அவங்க வீட்டில் இருந்தவங்க வந்து ஃபோன் பண்ணி sripriya அவர்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. அங்கேருந்து ஓடி வந்து வடிவுக்கரசி அம்மாவை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அங்கே வந்து நைட்டு ஃபுல்லாக நின்று கண்ணு முழிச்சு ரொம்பவே வந்து கேரோட வந்து பார்த்துருக்காங்க. காலையில் வந்துட்டு வடிவுக்கரசி அம்மா வந்துட்டு நார்மல் ஓகே அப்படின்னு வந்து டாக்டர் சொன்னதுக்கப்புறம் வடிவுக்கரசியோடைய அண்ணனை வந்து கூப்பிட்டுட்டு ஐயப்பன் கோயிலுக்கு நேராக போய் அந்த ஐயப்பன் கிட்ட வந்து தரிசனம் பண்ணி வேண்டுதெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து போயிருக்காங்களாம். இது வந்து சாதாரண ஃப்ரெண்ட்ஷிப்னு வந்து சொல்லவே முடியாது. ஃப்ரெண்ட்ஷிப்பையும் தாண்டி ஒரு விஷயம்தான் sripriya எனக்கு செஞ்சது அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழகாக இந்த ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.